Hey beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சூப்பரான க்ரீம் தான் வந்து பார்க்க போறோம். இந்த க்ரீம் வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்துரும். நான் எவ்வளோ க்ரீம் போட்டாலும் என்னோட ஸ்கின்ல வந்து ஒரு சேஞ்சஸே இல்லை, என்னோட ஸ்கின் வந்து பழைய மாதிரியே தான் அப்படியே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த க்ரீம் வந்து ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். ரொம்ப நல்லா ரிசல்ட்டும் கொடுக்கும். இந்த க்ரீமை வந்து நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியும். உங்க ஸ்கின் வந்து நல்லா Brightening ஆகும். உங்களோட ஸ்கின் டோன்லயுமே வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ அந்த க்ரீமை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ pack வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட்டு நான் ஒரு பவுல் வந்து எடுத்துக்கிறேன். அந்த பவுலில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மசூர் தால் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மசூர் தால் வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். உங்கள் ஸ்கின்ல வந்து நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த மசூர் தாலை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா 1 ஹவர் வந்து நீங்கள் நல்லா ஊற வச்சுக்கணும். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஊற வைங்க. இப்போ நான் வந்து ஒரு 1 ஹவர் வந்து அப்படியே விட்டுட்டேன். இந்த மசூர் தால் வந்து நல்லா ஊறி இருக்கு பாருங்க. நீங்க போடும்போது இருந்த மசூர் தாலை விட இப்ப நல்லா உப்பி இருக்கும். இப்ப நல்லா ஊறின மசூர் தாலை வந்து இந்த மாதிரி மிக்சி ஜார்ல வந்து அந்த தண்ணியோடையே அப்படியே மாத்திக்கோங்க. உங்களுக்கு இதுல இருக்கிற தண்ணியே போதுமானது தான். இதுக்கும் மேல உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எக்ஸஸா வந்து நீங்க வந்து ஊத்திக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட வந்து ஒரு ஹாஃப் தக்காளி இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை நல்லா அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதை ஒரு தடவை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுல வந்து இந்த மசூர் தால் வந்து சரியா அரைபடாம இருந்தாலும் அந்த திப்பி இது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அதோட அப்படியே நம்ம ஃபேஸ்ல வந்து அப்ளை பண்ண வேண்டாம். அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் உங்க ஃபேஸ்ல வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கும். ஸோ அதனால வந்து நல்லா இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வாட்டரியா வந்து கிடைக்கும். இதை நீங்க அப்படியே அடுப்புல சிம்ல எடுத்துட்டு போய் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்க கிண்ட கிண்ட ஒரு க்ரீமி டைப்ல வந்து வரும். நல்லா க்ரீம் டைப்புக்கு வர்ற தடுக்கும் நல்லா கையெடுக்காம கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அதே நேரத்துல அடுப்பும் வந்து சிம்ல தான் இருக்கணும். நீங்க ஏத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு க்ரீமி டைப் வராம கட்டி ஆகிரும். ஸோ அதனால வந்து சிம்லேயே வச்சு பாயில் பண்ணிக்கிட்டே இருங்க, அதான் நல்லது. இல்லை அப்படின்னா பிடிக்கவும் ஒரு சிலருக்குலாம் வந்து செஞ்சிடும். ஸோ அதனால நல்லா சிம்லேயே வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க.
இந்த remedy யை வந்து நம்ம pack ஆ கூட அப்படியே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பாயில் பண்ணி பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து இன்னும் நல்லா எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து கொடுக்கும். உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் ஸ்கின் செல்ஸு, அப்புறம் வந்து பிக்மெண்டேஷன், இதை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனாக மாற்றி கொடுக்கறதுக்கு வந்து இந்த பாயில் பண்ணி பண்ணுற இந்த ஸ்டெப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு க்ரீமி டைப்புக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ க்ரீம் டைப்புக்கு வந்தனால நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு வந்து இதை ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஹீட்டு வந்து ஆடுற தண்டிக்கும். ஏன்னா நீங்கள் ஹீட் இருக்கிறனால அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு சில நேரம்லாம் வந்து நல்லா கட்டி ஆயிக்கிறோம். அதனால வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கிண்டினதுக்கு அப்புறமா நல்லா கூல் டவுன் பண்ணிக்கோங்க. கூல் டவுன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆலோவேரா ஜெல் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் நல்லா பெரிய ஸ்பூன்ல ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன ஸ்பூனாக இருந்துச்சுன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ரெண்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்டோர் பண்ணி எவ்வளோ நாள் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு 6 டேஸ் வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீமை வந்து நீங்கள் நைட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பகல்லையும் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃபுல் பாடிக்கும் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபுல் பாடிக்கும் யூஸ் பண்ணும்போதும் ரொம்ப நல்லா ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ இந்த க்ரீமை வந்து என்னோட ஃபேஸ்லேயும் நான் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ இந்த க்ரீமை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இந்த க்ரீம் வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்க ஸ்கின்ல வந்து எந்த ஒரு பிளாக் மார்க்கோ இல்லை பிக்மெண்டேஷனோ என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் கிளியர் பண்ணி உங்களோட ஸ்கின்னோட டோனையுமே வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த க்ரீம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ அந்த க்ரீமை வந்து என்னோட face ல வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். க்ரீமை வந்து இந்த மாதிரி கொஞ்சமா எடுத்து உங்க face ல வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை வந்து நீங்க க்ரீமா மட்டும் இல்லாம pack ஆ கூட நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க அப்படி யூஸ் பண்ணும் போதும் கூட உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியும். நீங்க pack ஆ யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் அப்படியே ஸ்கின்ல விட்டுருங்க. அதுக்கப்புறமும் உங்க face ஐ வந்து நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இதே நீங்க க்ரீமா யூஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கின்ல வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்ட் பண்ணிட்டு அப்படியே நீங்க விட்டுறலாம். இந்த மாதிரி உங்க face ல வந்து அப்ளை பண்ணிட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்ட் பண்ணிட்டு ஒரு 10 to 15 minutes மட்டும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வாஷ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்க அப்படியே கூட விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து இந்த க்ரீம் வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த க்ரீம்ல வந்து நம்ம மசூர் தால் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். மசூர் தால் வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த பிளாக்னஸ் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஈவன் டோனா மாத்தி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல இருக்கிற டல்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் வச்சுக்கிறோம். உங்களோட ஸ்கின்னோட டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த மசூர் தால் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது கூட வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிருக்கோம். தக்காளி வந்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். உங்க ஸ்கின்னோட டோனை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்கின்ல வந்து சன் டேன், பிளாக் மார்க் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதையும் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா கிளியரா மாத்தி கொடுக்கறதுக்கு வந்து இந்த தக்காளி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த க்ரீமை வந்து நீங்க ரெகுலரா அப்ளை பண்ணணும். ரெகுலரா அப்ளை பண்ணும்போது தான் உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பா இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணி பாருங்க. இந்த க்ரீமை வந்து உங்க ஃபேஸுக்கு மட்டும் இல்லாம உங்க ஃபுல் பாடிக்கும் கூட நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல் பாடியிலயுமே வந்து நீங்க அப்ளை பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பா இந்த க்ரீமை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட ஷேரும் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லைக் பட்டனையுமே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.